Hello everyone, welcome to Future Vision Study Centre. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, P G T R B இங்கிலீஷ்க்கு syllabus மாறுமா அப்படிங்கிற கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் மத்தியில் இருக்குது. மாறுமா அப்படிங்கிறது வந்து போர்ட் சைடில், அதாவது டிஆர்பி போர்டுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டாவோ இல்லை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அஃபிஷியலில் வந்து நீங்கள் விசாரிச்சிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டான இன்ஃபர்மேஷன் வரல. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு இல்லைங்களா, அதாவது ஆனுவல் பிளானர் வந்தது. ஆனுவல் பிளானரில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்தில் சிக்ஸ் மந்த்தில் வந்து எக்ஸாம், அதாவது மேலே வந்து உங்களுக்கு மே ஜூனில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட்ல இருந்து உங்களுக்கு எக்ஸாம் வர மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிக்ஸ் மந்த்தில் அவன் அவங்க இதுக்கு மேலே சிலபஸ் அப்டேட் பண்ணி உங்கள் உங்களுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னா இல்லை. பட் டிஆர்பி போர்டில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, கால் ஃபார் அப்போ வந்துட்டு அப்டேஷன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கலாம். பட் இப்போ வரைக்கும் நம்ம விசாரிச்சல, ஃபெப் எண்டுக்குள்ளே உங்களுக்கு சிலபஸ் மாறினா மாறும், இல்லை அப்படின்னா மாறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்சு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து சிலபஸ் மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்துட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இப்போ யூஜி வந்து எழுதிட்டு வந்தவங்க ஓகே, யூஜி கொஷினை பிஜி படிச்சுட்டு இருக்கிறவங்க வந்து யூஜி கொஷினை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் அவங்க எது மாதிரி கொஷின்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, எது மாதிரி கொஷின்ஸை வந்து அவங்க இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறது. பட் வந்து நம்ம வந்து நீங்கள் யூஜி எழுதிருந்தீங்க அப்படின்னா யூஜியில் வந்து எது மாதிரி விஷயம்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் படிச்சிருந்தீங்களோ அதெல்லாம் ஒமிட் பண்ணிவிட்டு சிம்பிளான கொஷினும் கேட்டிருக்காங்க, அதே மாதிரி டிஃபிகல்ட்டான விஷயத்தையும் கேட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரி தான் வந்து நம்ம பிஜி ப்ரிப்பரேஷனும் இருக்கணும். அப்போது யூஜியே வந்து அந்த அப்டேட் லெவலில் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த லெவலில் நம்ம பிஜியை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ பிஜியில் இன்னொரு இன்னொன்று ப்ளஸ்ஸாக நம்ம என்ன போடணும் அப்படின்னா Tamil eligibility plus psychology plus G K, இது மூணையும் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ஹை ஸ்கோர் அப்படிங்கிறத வந்து வாங்க முடியும். நீங்கள் எடுத்தோன்னே வந்துட்டு நீங்கள் வந்து மேஜரில் வந்து ஒன் ஒன் டென்னுக்கு வந்து நான் ஹண்ட்ரட் ஏம் பண்ணுறேன் அப்படின்னா மட்டும் நம்மளால் வந்துட்டு போஸ்டிங் அப்படிங்கிறது வாங்க முடியாது. இப்போ வந்து காம்படிஷன் ஹெவியாக தான் இருக்கும். இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான டைம். நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டியும் வந்து ரிவிஷன் பண்ணிடலாம், சைக்காலஜியும் ரிவிஷன் பண்ணிடலாம், ப்ளஸ் வந்து ஜிகேவும் வந்து ரிவிஷன் பண்ணிடலாம். இதுக்கு மூணுக்கும் நம்ம இன்ஸ்டியூட் மெட்டீரியலில் வந்து உங்களுக்கு மெட்டீரியல் அவைலபிள், அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு டெஸ்ட்டுக்கும் சைக்காலஜி சைக்காலஜியில் வந்து நீங்கள் தமிழ் மீடியம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியம் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஃபார் இங்கிலீஷ் மேஜர் வந்து நீங்கள் ஒன்லி வந்து இங்கிலீஷ் தான் ப்ரிஃபர் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு கொஷின் வந்து இங்கிலீஷில் வரும் சைக்காலஜி. அதர் மேஜர்ஸ் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் மேஜரில் கூட வாங்கிக்கலாம். ப்ளஸ் ஜிகேவும் உங்களுக்கு வந்துட்டு கொஷின் பேங்க்காகவே கொடுத்துருவாங்க. இது எல்லாம் ரிவிஷன் பண்ணுறீங்க, ஒரு நாலு ரிவிஷன் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா ஈஸியாக ஹை ஸ்கோர் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம சென்டரில் live class plus online class, அது இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் இல்லை ஸ்டடி மெட்டீரியல் அப்படிங்கிற எல்லா அவைலபிளும் இருக்குது. Tamil, English, maths, computer science நாலு மேஜருக்கு வந்து பிஜிடிஆர்பியில் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. உங்களுக்கு எது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அது வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். லேட்டரான லேட்டர் அப்டேட்ஸில் வந்து உங்களுக்கு லைவ் கிளாஸ் எப்படி இருக்கும், கிளாஸ் டெஸ்ட் எப்படி இருக்கும், உங்களுக்கு கொடுக்குற கொஷின்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். Thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.